Friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முளைப்பாரி போடுறது எப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது இந்த லேடிஸ்லாம் சேர்ந்து போட்டாலே வேறு லெவல் ஃபன்னாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் நோம்பு சாட்டுற மாதிரி. அதோட ஃபஸ்ட்டு இதாக தான் நம்ம வந்து முளைப்பாரி போட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த முளைப்பாரியை வச்சு தான் ஒரு வீட்டோட சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்லா பசுமையாக இருந்துச்சுன்னா அவங்க வீடு வந்து செழிப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இதை ஃபஸ்ட்டு வந்து மண் போட்டு, அதுக்கப்புறமா வந்து சாணி போட்டு குச்சி வச்சு ஊனிட்டு, அதுக்கப்புறமா வந்து சாணி மண் அதெல்லாம் கலந்து நல்லா அதை குச்சியை கவர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து கம்பு தெளிக்க போகிறாங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து மண் போட்டுட்ருக்காங்க. அந்த குண்டா லெவலுக்கு ஃபுல்லாக வந்து மண் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த குச்சியை வச்சு ஊனி விடுவாங்க. அதான் நடக்க போகுது. இங்கே போடுற முளைப்பாரி என்னென்னா வந்து கம்பு தான். 15 நாள் சாட்டு, இப்போ 5வது நாள் போட்டுட்ருக்காங்க. குச்சியெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. அங்கே இதையும் புல்லும் திரித்து வச்சுட்டாங்க. பார்ப்போம் இதோட அவுட்லுக்கு எப்படி இருக்குன்னே தெரியாது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணுறாங்க. இப்போ நார்மலாக தான் முளைப்பாரி போடுவாங்க. இந்த டைம் தான் இப்படி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறாங்க. அந்த மாரிங்கிறவங்க தான் வந்து இதுக்கு வந்து அடித்தளம் போட்டிருக்காங்க. நான் டிஃப்ரெண்ட்டாக போட்டு தரேன்னு நல்லா மட்டும் வரலைன்னா அவங்களுக்கு இருக்குது இன்றைக்கி. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அவுட்லுக்கு. 4 முளைப்பாரி போட போகிறாங்க. 4க்கும் ஒவ்வொன்றா குச்சி ஊனி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை ஃபுல்லாக முழுகிட்டாங்க. என்னடா மஞ்சள் கலரில் ஏதோ கட்டியிருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? நான் தான் ஆல்ரெடி சொன்னேன்ல காப்பு கட்டியிருக்காங்கன்னு. ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாருமே வந்து காப்பு கட்டி சுத்தமாக இருப்பாங்க. இந்த முளைப்பாரியை வந்து சுத்தமான இடத்துல தான் வைக்கணும். யாராவது வெளியாள் பார்த்தா வந்து நல்லா வளராது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் பூசி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து கம்பு தெளிச்சு விட்றாங்க எல்லாத்துலேயும். டெய்லியும் போய் வெயில் படாத இடத்துல வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணியை வந்து லைட் லைட்டாக தெளிச்சு விட்டுட்டே இருக்கணும் வளர வரைக்கும். பார்ப்போம் இவங்களோட ஹார்ட் ஒர்க் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியல. இது மாதிரி நிறையா வீடியோஸ் வேணும்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா ஃபெஸ்டிவல் ரிலேட்டட் வீடியோ தான் வரும். ஸோ லைக் பண்ணிக்கோங்க. பாய்.